அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு AR KITCHEN TAMIL சமையல்கிட்ட butter bun செய்ய போகிறோம். அதுக்கு 4 பன் எடுத்து வச்சுருக்கோம். பட்டரு, கொஞ்சோண்டு சர்க்கரை, ஒரு கிளாஸ் பால், சீஸு, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம செய்வோம். இதெல்லாம் என்ன செய்யணும்னா எல்லா பண்ணையும் கத்தியை வச்சு அறுத்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அறுத்துக்குவோம். இப்போ எல்லா பன்லேயும் வெட்டி வச்சாச்சு. எல்லா இதுலேயும் சீஸ் தடவிக்குவோம். நம்ம எல்லா பன்லையும் தடவி மூடி வச்சுருவோம். நம்ம தடவிக்குவோம். தடவிட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுருவோம். பட்டரை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்குவோம். 4 பீஸு. ஆனால் 4 இதுலேயும் உள்ளே நம்ம பட்டர் வைக்கணும். நம்மளும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்மளும் கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஒவ்வொருலையும் ஒரு பட்டரை 4 பீஸை வச்சு மூடி வச்சுருவோம். அடுப்பை பற்ற வச்சு பட்டரை போட்டுருவோம். பட்டரை கொஞ்சம் நல்லா இறக்கட்டும். பட்டர் ஓரளவு நல்லா இறங்கியிருக்கு. நம்ம பண்ண வைப்போம். நல்லா இறங்கி வரட்டும். நல்லா அமுக்கி விடுவோம். அப்படியே திருப்பி போடுவோம். திருப்பி போட்டு நல்லா அமுக்கி விடுவோம். நல்லா திருப்பி போட்டு நல்லா நல்லா பட்டர் இலகுது. எல்லா பண்ணு எல்லா பக்கமும் பண்ணுக்கு போகிற மாதிரி நல்லா இது பண்ணிடுவோம். நல்லா சூடு ஏறட்டும். பட்டர் நல்லா இலகிருச்சு. அதையும் திருப்பி போட்டுக்குவோம். இதெல்லாம் திருப்பி போட்டாச்சு. இப்போ பால் ஊற்றுவோம். ஒரு கிளாஸ் பால். பால் நல்லா பண்ணு உருகிட்டோம். உறிஞ்சோன்னே பார்ப்போம். நல்லா உரியுது. திருப்பி விடுவோம். திருப்பி போட்டு நல்லா அமுக்கி விடுவோம். பண்ணு பால் நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போடுவோம். தூவி விடுவோம் சர்க்கரை. தூவிட்டாச்சு, நல்லா உறிஞ்சிருச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு.
இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அழகாக வரும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கட் பண்ணலாம். இந்த மாதிரி வரும், நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி butter bun செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏஆர் கிச்சனுக்கு ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.